வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ரெகுலராக ஆய்வு ஜாதகம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்ற போல் ஒரு ஆய்வு ஜாதகம், ஒரு உதாரணத்துக்கு தான் அந்த ஜாதகம். அது ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து பார்க்குறோம், எப்படி பார்க்கணும் அப்படின்றத, அவங்க வந்து அந்த குடும்ப உறவுகள்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதை எப்படி சொல்லணும், அவங்க மற்றபடி படிப்பு இல்லை வீடு கட்டுறது இல்லை வெளிநாடு போகிறது இப்படிலாம் கேள்வி கேட்டாங்கன்னா எப்படி சொல்லணும் அப்படின்றதுக்கு நம்ம ஒரு உதாரண ஜாதகம் போட்டு அதை வந்து எப்படி சொல்கிறோம் அப்படின்றதுக்காக உங்களுக்கு போட்டிருக்கோம். அந்த ஜாதகத்தை பார்க்கலாம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக பலன் சொல்லலாங்க. ஜாதகம் வந்து ஜோதிடம் வந்து மகா எளிமை அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப அதை புரிஞ்சுக்கிட்டால் அவங்க கேட்குற கேள்விக்கு எந்த பாவம், எந்த காரக கிரகம், இப்போ நடக்கிற தசா புத்தி, அந்த பாவ கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டாலே போதும். ஓகேங்களா? அது சிறப்பாக சொல்லிடலாம். அந்த கொடுப்பனை எப்படி இருக்குன்னு எந்த கேள்வி கேட்டாலும் ஃபஸ்ட்டு கொடுப்பனையை பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அடுத்தடுத்து தசாபுத்தி எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ஓகேங்களா? இப்படி பார்த்து பலன் சொன்னாலே சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த வகையில் இந்த லக்கணம் வந்து லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். ஒரு ஆண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்கணம், லக் ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், மூணாம் இடத்துல சுக்கிரன், நாலாம் இடத்துல சந்திரன், ஐந்தாம் இடத்துல செவ்வாய், ஆறாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல கேது. இந்த அமைப்பில் இருக்குது ஜாதகம். இப்போ ஃபஸ்ட்டு ஜாதகத்தை கொடுத்த உடனே அவங்கள அவருடைய நிலை, அதை லக்னாதிபதியோட நிலையை பார்க்கணுங்க. அப்போ லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் இந்த பன்னெண்டு பாவத்துகளுக்கும் இந்த தலைமை அப்படின்றது லக்கணம் தாங்க. தலை சரியாக இருந்தால் தான், மூளை சரியாக இருந்தால் தான் உடம்புல மற்ற உறுப்புகள்லாம் நல்லா வேலை செய்யும். அதுபோல் தான் லக்னாதிபதி லக்கணம் சிறப்பாக இருந்தால் தான் எவ்வளோ ஜாதகத்தில் யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியும். அதுபோல் ரொம்ப கடுமையான கஷ்டங்கள் வந்தாலும் அதை மீறி போராடி ஜெயிக்கிற தன்மை வேணும் அப்படின்னா லக்கணம் லக்னாதிபதி நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அந்த லெவலில் நம்ம இந்த இதில் லக்கணம் அப்படின்னு எடுக்கணும். லக்கண புள்ளி, லக்கணம் உயர்ந்திருக்கிற நட்சத்திரம் வந்து அனுஷம். லக்கணம் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் உயர்ந்திருக்கு. அது வந்து சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவான் லக்கணத்துக்கு எட்டில் இருக்கார். அப்போ லக்கண புள்ளி அப்படின்றது பாதிக்கப்பட்டுடுச்சு. அப்போ லக்கண புள்ளியும் லக்கணாதிபதியும் பார்க்கணுங்க. எப்பயுமே எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் லக்கண புள்ளி எப்படி இருக்குது, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் எப்படி இருக்குது அந்த லக்கணத்துக்கு எப்படின்னு பார்க்கணும். அப்போ லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம், லக்கண புள்ளி அனுஷத்தில் வந்திருக்கு. அந்த சனி பகவான் எட்டில் போயிட்டார். அடுத்ததாக லக்னாதிபதி யார்? செவ்வாய். அவர் அஞ்சில் தான் இருக்காருங்க. லக்னாதிபதி செவ்வாய் அஞ்சில் இருக்கிறது சிறப்பு. ஆனால் லக்னாதிபதி சாரம் வாங்கின கிரகம் ச லக்னாதிபதி வந்து செவ்வாய் வந்து உத்திரட்டாதி. அப்போ அவர் சனியோட சாரம் வாங்கிறாரு. அவரும் லக்னத்துக்கு எட்டில் போய் பலம் இழந்து போயிடுது லக்னம். அடுத்தது லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் பாருங்க குரு. குரு வந்து இந்த லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஆறில் போயிட்டார். அப்போ லக்னாதிபதி பலம் இழந்து போயிட்டார். அடுத்ததாக லக்னாதிபதி செவ்வாயை சனி பகவான் எட்டாம் இடத்துலேருந்து தன்னுடைய பத்தாம் பார்வையால் பார்க்குறாரு.
ஓகேங்களா? அப்போ இந்த அளவில் லக்னம் லக்னாதிபதி பலமாக பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அப்போ இவர் ரொம்ப போராட்டமான வாழ்க்கை இருக்கும், அதனால் எல்லா விதத்திலும் கவனமாக இருங்கன்னு சொல்லணும். ஓகேங்களா? அதனால் லக்னம் லக்னாதிபதி இந்த அளவு பாதிக்கப்படும் போது நடக்கிற தசாபுத்திகள் அப்படின்னும் போது அதை பார்க்கணும். ஒரு நடக்கிற தசாபுத்தி நல்ல பாவங்கள்லேருந்து இருக்கும்போது ஓரளவு அவரால் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் லக்னம் லக்னாதிபதி இது போல் கெட்டு போயிட்டாலே ஏதாவது ஒன்றில் போய் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? ஒரு நோயோ இல்லை கடனோ அப்படியே வந்து கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி பகவானும் ராகு நட்சத்திரம் வாங்கிட்டார். ராகு வந்து லக்னத்துக்கு ஆறில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த லெவலில் தான் இந்த ஜாதகம். அப்போ லக்னம் வந்து முழுசாக கெட்டு போச்சு. இப்படி தான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே லக்னத்தோட அமைப்பு, லக்னாதிபதியோட பலம் அதை வந்து எடுக்கணும். மற்றபடி நீங்கள் இது கூட வந்து திதி சூனியத்தை எடுத்துக்கலாம், அது போல் முடக்கு ராசி எடுத்துக்கலாம், அதெல்லாம் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாங்க. அப்போ லக்னம் லக்னாதிபதியோட அமைப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதாவது ஒரு நான் வந்து வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? வெளிநாடு போகிறாங்க இல்லை தந்தைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வெளிநாடு தந்தை அப்படின்றது ஒன்பதாம் பாவம் தான் கேள்வி. அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்துக்கு தான் கேள்வி கேட்குறாங்க. இப்போ நடக்கிற நேரம் வந்து ஒரு சனி தசையில் சந்திர புத்தின்னு வச்சுங்க, சனி தசையில் சந்திர புத்தி. அப்போ வெளிநாடு போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா வெளிநாடு போகிறது அப்படின்றது ஒன்பதாம் பாவங்க. ஒன்பதாம் பாவம் கேட்குறாங்க. ஒன்பதாம் பாவம் அப்படின்னும் போது இந்த வெளிநாடு அப்படின்ற பாவத்தை எடுத்துக்கிறோம். நடக்கிறது சனி தசையில் சந்திர புத்தி. அப்போ இந்த அதிபதி எப்படி இருக்கிறார்? ஃபஸ்ட்டு கொடுப்பனை, அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிற கொடுப்பனை இருக்குதான்னு பார்க்குறோம். அப்போ லக்னாதிபதியோட நிலை அப்படின்னும் போது இந்த மீனத்தில் இருக்கும்போது மீனம் அப்படின்றதே வந்து மீனம் அப்படின்றதே வெளிநாடை குறிக்குங்க. அதுபோல் மீனத்தில் இருந்தாலே அதனுடைய தசாபுத்தி காலங்கள் நடந்தால் அவங்க வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் பெரும்பாலுமே. அப்போ அந்த கொடுப்பனை, அப்போ ஒன்பதாம் அதிபதி எப்படி இருக்கிறான்னு பார்க்குறோம். ஒன்பதாம் அதிபதி வெளிநாட்டை குறிக்கிற கிரகம் அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்குறோம். ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஒன்பதாம் இடத்துக்கு எட்டில் இருக்கார் பாருங்க சந்திரன், ஒன்பதாம் இடத்துக்கு எட்டில். ஓகேங்களா? அப்போ இந்த கொடுப்பனை அப்படின்றது கொஞ்சம் பலமாக இல்லை. அது லக்கணத்துக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படின்றது உள்ளூருங்க, நாலாம் இடம் உள்ளூர். அப்போ இப்போ நடக்கிற தசா புத்தியாவது சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நடக்கிறது சனி தசையில் சந்திர புத்தி. அப்போ சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நாலாம் அதிபதி அவர் ஒன்பதாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் தசாநாதன் இருக்கிறாரு. புத்திநாதன் சந்திர புத்தி, சந்திரன் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டில் இருக்கிறார். அப்போ இப்போ வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இப்போ வெளிநாடு போனால் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒன்பதாம் பாவத்திற்கு தான் நம்ம பலனை பார்க்கணும். நீங்கள் லக்கணத்துக்கு பார்க்கக்கூடாது, ஒன்பதாம் பாவத்துக்கு பலன். அப்போ ஒன்பதாம் பாவத்திற்கு நடக்கிற தசா புத்தி எங்கே இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஓகேங்களா? அதை தான் நம்ம முன்னாடியே நம்ம ஷார்ட்டாக சொல்லியிருப்போம். புத்திநாதனுக்கு ரெண்டு புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ஆறு, புத்திநாதன் நின்ற இடத்துக்கு எட்டு. இந்த இடத்த மார்க் பண்ணிங்க. நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், இந்த ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணிங்க. அந்த ரெண்டு ஆறு எட்டு பா மார்க் பண்ண பாவம் சார்ந்த கேள்வி வந்தால் அதை வந்து இப்போ செய்யக்கூடாதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ லக்னாதி இந்த மார்க் பண்ண பாவம் உங்கள் ஒன்பதாம் பாவமாக வந்துருச்சு பாருங்கள். லக்னா புத்திநாதன் நின்ற இடத்துக்கு மார்க் பண்ணால் அந்த இடம் வந்து ஒன்பதாம் பாவத்தை மார்க் ஆகுது. ஒன்பதாம் பாவம் அப்படின்றத கேள்வி கேட்டாங்க, அதனால் இப்போ செஞ்சால் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் லக்க ஒரு புத்திநாதன் நின்ற இடத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணி அந்த பாவம் சார்ந்த கேள்வி கேட்டால் அது வந்து இவங்களை கஷ்டப்படுத்தும், இல்லை அந்த பாவம் சார்ந்த செயல்களை செஞ்சுட்டு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் அப்படி எடுத்தாலும் சரி, இல்லை அந்த எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்வியை வந்து லக்கணமாக வச்சுட்டு அதுக்கு நடக்கிற புத்திநாதன் அந்த அந்த பாவத்துக்கு சாதகமான இடத்துல இருக்கிறாரான்னு பார்க்குறோம். அப்போ தசாநாதனும் சாதகமாக இல்லை, புத்திநாதன் அதுக்கு எட்டில் போயிட்டாரு, அது வந்து சிறப்பாக இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படியே எடுத்து பார்க்கலாம். அப்போ சாரம் கொடுத்த கிரகம் எப்படி நல்லா இருக்கான்னு பார்த்தா சந்திரன் வந்து இங்கே பூரட்டாதி சாரங்க. சந்திரன் வந்து பூரட்டாதி. அப்போ குருவோட சாரம், குரு அப்படின்னும் போது குரு பத்தில் இருக்காரு, அது வந்து பெருசாக பாதிக்கலைங்க. அப்போ இந்த அமைப்பு அப்படின்றது வெளிநாடு போனால் கஷ்டப்படுவார்னு பா அப்படின்றத எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் எடுத்து. அப்போ தந்தையார் கேட்கும் போதும் தந்தையார் அப்படின்றது ஒன்பதாம் பாவம். இப்போ தந்தையாருக்கு உடல்நிலை பாதிப்பு இல்லை, சரியில்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது, அதனால் தந்தையாருக்கு சிறப்பு இல்லை. தசாநாதனும் ஒம்போதுக்கு விரயமான எட்டுலேருந்து நடத்துகிறாரு, அப்போ தந்தையாருக்கும் சரியில்லை. ஒன்பதாம் பாவம் சார்ந்த கேள்வி கேட்டாலே இப்போ சரியில்லைன்னு சொல்லிடணும். ஓகேங்களா? அடுத்து ஒரு சனி தசையில் ஒரு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்க. செவ்வாய் புத்தி நடக்குது, சரி அந்த சந்திர புத்தியாக இருக்கட்டுங்க, சந்திர புத்தியே நடக்கணும், சந்திர புத்தியே நடக்கணும். இப்போ வேணால் நம்ம தொழில் செய்யலாமான்னு கேட்குறாங்க. நான் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தொழில் அப்படின்றது பத்தாம் பாவம். அந்த பத்தாம் பாவத்தோட கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பத்தாம் பாவ அதிபதி பத்தாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் தான் இருக்காருங்க. பத்தாம் பாவ அதிபதி பத்தாம் பாவத்தில் ரெண்டாம் அதிபதி இருக்கார். பத்தாம் பாவம் இது ரெண்டுமே வந்து பரிவர்த்தனை ஆகிருக்கு. அப்போ பத்தாம் பாவத்தில் இருக்கிற கிரகம் அதனுடைய திரிகோண அதிபதி தான். ரெண்டு ரெண்டு ஆறு பத்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்தாலே அது நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த கொடுப்பனை அப்படின்னும் போது பத்தாம் பாவத்தில் ரெண்டாம் அதிபதி இருக்கிறது சிறப்பு. பத்தாம் பாவத்தில் பதினோராம் அதிபதி இருக்கிறது ஒரு சிறப்பு. பத்தாம் பாவ அதிபதி கூட பதினோராம் அதிபதி இருக்கிறது சிறப்பு. பரிவர்த்தனையில் மாறிடும். புதன் இருக்குது. புதனே வந்து எட்டாம் அதிபதி அப்படின்னும் போது பத்தாம் பாவ கொடுப்பனை கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த குரு வந்து பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் அதிபதி, குரு வந்து ரெண்டாம் அதிபதி தான். ஆனால் அந்த குரு வந்து இன்னொரு ஆதிபத்தியம் பார்க்கும்போது பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வந்துடும். ஓகேங்களா? அப்போ அந்த தொழிலில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இப்போ நடக்கிற அந்த தசாபுத்தி அவருக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். இப்போ பத்தாம் பாவம் தொழில், இப்போ நடக்கிறது சந்திர புத்தி தான் நடக்குதுன்னு வச்சுங்க. சந்திர புத்தி நடக்குது.
சந்திர புத்தி அப்படின்னும் போது சந்திரன் வந்து பத்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் இடம், ஒன்பதாம் இடத்தோட தசா புத்தியாக நடக்குது. அது பத்தாம் பாவ இவர் அந்த பத்தாம் இடத்துக்கு நேராக ஏழில் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இந்த அமைப்பு அப்படின்னும் போது கொஞ்சம் சிறப்பாக இல்லை, கொஞ்சம் சாதகமாக இல்லை, கவனமாக இருங்க. சரி, அடுத்து வர்ற தசா புத்தியாவது நம்ம நல்லா இருக்குதான்னு பார்க்கும்போது சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் வரும். செவ்வாய் புத்தி வந்துன்னா அது பத்தாம் இடத்துக்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. அவர் லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்காரு. அந்த அமைப்பு சிறப்பாக இல்லை, கொஞ்சம் கவனமாக தொழில் செய்யும் போது இந்த புத்திகள்லாம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இப்போ அதே அதே இது வந்து வேற ஒரு கேள்வி கேட்குறாங்க, திருமணத்துக்குன்னு கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ திருமணத்துக்குன்னு கேட்குறாங்க, பத்தாம் பாவம் முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு திருமணத்துக்கு லக்கணத்துக்கு ஏழாம் பாவம் திருமணம். அப்போ ஏழாம் பாவத்துக்கு மூணாம் இடத்தோட புத்தி தான் நடக்குதுங்க. ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்தோட புத்தி தான் நடக்குது. ஏழாம் இடத்துக்கு மூணாம் பாவ புத்தி நடக்குது. இந்த சந்திரன் வந்து குருவோட சாரம் வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு ஏழுல ஏழுக்கு நாலில் தான் இருக்கிறாரு. அப்போ ஏழாம் பாவ கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பார்க்கும். ஃபஸ்ட்டு ஏழாம் பாவ அதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்காரு? மூணில் தான் இருக்கிறாருங்க. மூணில் அவர் சந்திரன் சாரம் தான் வாங்கியிருக்கிறாரு. அது ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஏழாம் பாவத்துக்கு பாதிப்பை தர்ற போல் ஒன்றும் இல்லை. வீடு கொடுத்த கிரகமும் ஏழாம் பாவத்துக்கு ரெண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஏழாம் பாவ அதிபதி சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு மூணில் இருக்கார், அது பெரிய பாதிப்பு இல்லை. அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நாலில் இருக்கார், அவரும் பாதிப்பு இல்லை. அவர் ஏழாம் பாவத்துக்கு மூணாம் அதிபதி, அவரும் வந்து பெருசாக பாதகம் இல்லை. ஆனால் லக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நடக்கிற நேரம் அதே சந்திர புத்தி அப்படி தான் அப்படின்னாலும் சந்திரன் பாருங்கள், சந்திரன் வந்து ஏழாம் பாவத்துக்கு மூணாம் இடம், அது சப்போர்ட் பண்ணும். ஒற்றைப்படை பாவங்களுக்கு ஒற்றைப்படை பாவம் சப்போர்ட் பண்ணும். அப்போ அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட சாரம். இந்த சந்திரன் வந்து குருவோட சாரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ குரு வந்து ரெண்டு அஞ்சு கூடியவர், அவர் வந்து ஏழாம் பாவத்திற்கு நாலில் இருக்கிறாரு. அதனால் இந்த ரெண்டு ஐந்தாம் இடம் அப்படின்றது திருமணத்தை கொடுக்கறதுக்கு சாதகமாக இருக்குது. அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம், முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து அந்த பத்தாம் இடத்தோட நாலாம் இடத்தோட அந்த தொடர்பு கொள்ளும்போது அது கொஞ்சம் சின்ன கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஏழாம் பாவத்துக்கு பலன் அந்த பாவத்திலேருந்து அந்த கிரகம் எங்கே இருக்குது? ஏழாம் பாவத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து சந்திரன் புத்தி நடக்குது. அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் அப்படின்னும் போது லக்கணத்துக்கு ரெண்டு அஞ்சு அதிபதி அவர் வந்து ஏழாம் பாவத்துக்கு நாலுலையும் லக்கணத்துக்கு பத்துலையும் இருக்கிறாரு அப்படின்னும் போது பத்தாம் இடம் வந்து ஒரு மகிழ்ச்சியான இருக்காது. ஏன்னா பதினோராம் பாவம் தான் நம்மளுடைய மன மகிழ்ச்சி. ஓகே, அதுக்கு அடுத்தது செவ்வாய் புத்தி வந்ததுன்னா இவங்களுக்கு சிறப்பாக இருக்குமான்னு கேட்குறேன். இப்போ இந்த புத்தியில் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, சிறப்பாக திருமணம் பண்ண முடியாது. ஏன்னா பத்தாம் இடம் பத்தாம் இடமும் நாலாம் இடமும் தொடர்பாகுது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நடக்கிற புத்தியே நல்லா இருக்குதான்னு பார்க்குறோம். அடுத்து நடக்கிற செவ்வாய் புத்தி அப்படின்னு லக்கணத்தில் ஐந்தில் இருக்கார். அப்போ காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் வரலாம். ஆனால் அந்த காதல் அப்படின்றது அவருக்கு சிறப்பாக இருக்குமான்னு பார்த்தா செவ்வாய் வாங்கிய சாரம் அப்படின்னு பார்த்தோம். அந்த செவ்வாய் யார்? லக்கணத்துக்கு லக்கணாதிபதி ப்ளஸ் வந்து ஆறாம் அதிபதி. அப்போ அந்த திருமண வாழ்க்கை அப்படின்ற ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் வேலை செய்து அதனால் அந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்காது. அது வாங்கிய சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து லக்கணத்துலேருந்து அஷ்டத்தில் அஷ்ட எட்டாம் இடத்துல இருக்கிற சனியோட சாரம் வாங்கியிருக்கிறார். அப்போ அடுத்து நடக்கிற புத்தி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் புத்தியும் திருமணத்துக்கு சாதகமாக இல்லை. காதல் வரும், காதலால் பிரச்சனை வரும். அது இல்லாமல் திருமணம் பண்ணீங்க அப்படின்னால திருமணத்துக்கு பிரிவினை அப்படின்ற ஆறாம் பாவத்தை வேலை செய்யுது அப்படின்றதால திருமண வாழ்க்கையில் பிரச்சனையும் வரும் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி அடுத்து நடக்கிற புத்தியும் நம்ம பார்த்து தான் சொல்லணும். இப்போ நடக்கிற புத்தி சரியில்லைன்னா அடுத்த புத்தியாவது நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா? அப்படி பார்த்து பலன் சொல்கிறது சிறப்பாக இருக்கும். அதுபோல் எனக்கு வருமானம் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்தில் என்ன கிரகம் இருக்குது? சூரியன் இருக்குது, புதன் இருக்குது. சூரியன் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி, அடுத்தது வந்து பதினோராம் அதிபதி. அந்த ரெண்டு பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி நம்ம பாருங்க, ரெண்டாம் பாவம் இதுதான் ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் சேர்ந்தே இருக்காங்க. அதான் பரிவர்த்தனை ரெண்டாம் அதிபதி ஆட்சி ஆகிறாரு. அப்போ ரெண்டாம் பாவை கொடுப்பனை சிறப்பாக இருக்குது, சிறப்பாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே பலனை இப்படிலாம் எடுக்கலான்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஆனால் லக்னாதிபதி பலம் இல்லை அப்படின்றத ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு பலன் எடுக்கிறது எப்படி அப்படி ஒவ்வொரு எந்த பாவத்தை கேட்டாலும் எந்த பாவத்தை கேட்டாலும் அந்த பாவம் சார்ந்த விஷயத்தை இப்போ ஆறாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த பாவத்திலேருந்து அப்போ நடக்கிற தசாபுத்திநாதர் எங்கே இருக்குது, அவர் வந்து என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு, அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் எங்கே இருக்குது, இதுதான் அந்த பலன். அந்த லக்கணத்தை அவர் என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு, இதை பார்த்து நம்ம பலன் சொன்னாலே சரியாக சொல்லலாம். நீங்கள் இது போல் வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கும்போதும் அந்த பாவ அதிபதி அந்த பாவ அதிபதி அதனுடைய சாரம் வாங்கின கிரகம், அந்த சாரம் வாங்கின கிரகம் நல்லா இருக்கணும், பாவ அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும். அப்போ அவங்களுடைய அந்த பாவத்தோட கொடுப்பனை நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு கொடுப்பனையை பாருங்கள், அடுத்து அந்த கொடுப்பனைக்கு அந்த பாவ அதிபதியோட நிலையை பாருங்கள், அப்போ நடக்கிற தசா புத்தி அந்த பாவத்துக்கு சாதகமாக இருக்குதான்னு பாருங்கள். குறிப்பாக புத்தியை பார்த்துங்க. அப்படி பார்த்து பலன் எடுத்திங்கன்னா நூறு பர்சன்ட் சிறப்பான பலனை நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நம்ம நிறையா இது போல் வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் தச தச தசாபுத்திக்கு எப்படிலாம் பலன் சொல்லலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். கிரக சேர்க்கை இருக்குது, திருமண பொருத்தம் சார்ந்த வீடியோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே போல் வந்து நீங்கள் வகுப்பு படிக்கணுன்னாலும் ஜோதிடம் படிக்கணுன்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.